ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு 10 நபர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக இந்த பூமியில் சொர்க்கவாசி என்றார்கள். இங்கிருந்து ஆரம்பிக்கிறது சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய தக்குவா, அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி செய்த தியாகம். சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயத்தின் 201 202வது வசனம். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ. மனிதர்களில் ஒரு சாரார் உண்டு, அவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வுடைய திருப்தி தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே அர்ப்பணித்தவர்கள் அவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த சஹாபாக்களை குறித்து, சஹாபாக்குடைய மேன்மைகளை குறித்து அல்லாஹ் இப்படி விளக்குகிறான். அன்பார்ந்த சோர்களே, இதைத்தான் உத்தம சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஆய்வு செய்து இமாம்கள் இப்படி தரம் பிரித்து சொல்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய முதல் தகுதி, ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 சஹாபாக்களை சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று சொன்னார்கள். அதில் 4 கலீஃபாக்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உபைதா பின் அல் ஜர்ராஹ் என்கிற நபித்தோழர். இந்த 10 நபித்தோழர்களும் ஆரம்ப காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய நாவிலிருந்து வஹியின் அடிப்படையில் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று நல்வாழ்த்து பெற்றவர்கள் உத்தம சஹாபாக்கள். இந்த 10 நபித்தோழர்களை தாண்டி அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றில் ஒரு அழகான அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற சஹாபாக்கள் யார் என்றால், எடுத்த உடனே இமாம்கள் வகைப்படுத்துகிறார்கள். முதற்கட்டமாக பத்ரு போர். பத்ரு போரில் பங்கெடுத்த 313 சஹாபாக்கள், அவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குரானிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன நல்வாழ்த்து செய்தி என்ன? அவர்களுக்கு சொன்ன ஒரு நல்வாழ்த்து செய்தி இந்த உலகத்து மாந்தர்களில் யாருக்கும் கிடைக்காத ஒரு நல்வாழ்த்து செய்தி. அது என்ன என்றால், அவர்களுடைய முற்சென்ற பாவங்களும் மன்னிக்கப்பட்டது, அவருடைய வாழ்நாளில் செய்த பாவங்களும் மன்னிக்கப்பட்டது, இனி மரணிக்கின்ற வரை அவர்கள் என்ன பாவம் செய்தாலும் மன்னிக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு 313 சஹாபாக்கள், 300க்கும் கொஞ்சம் அதிகமான சஹாபாக்கள் இஸ்லாத்தினுடைய இரண்டாவது தியாகிகள் இப்படி வகைப்படுத்துகிறார்கள். மூன்றாவதாக உஹது போரில் பங்கெடுத்த 700 சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை காப்பாற்ற தன்னுடைய மேனியை கடையமாக ஆக்கி வருகிற அம்புகளை எல்லாம் தாங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்ற புறப்பட்ட 700 சஹாபாக்கள் உஹது போரிலே பங்கெடுத்த சஹாபாக்கள் மூன்றாவது அணியினர்கள். நான்காவது பைத்துல் ரில்வான், ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவுக்கு குறைஷிகளிடத்திலே ஒரு ஒப்பந்தத்திற்காக வேண்டி பிரதிநிதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினார். வர தாமதமானது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார் என்கிற செய்தி வந்தவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் கொஞ்சம் கூட தாமதம் இல்லாமல் பிரதிநிதிகளை கொல்லுவதென்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நாட்டு மரபினுடைய விதிமுறைக்கு மாற்றமானது என்று தெரிந்து அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொன்னார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டால் உடனுக்குடனே இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும், யார் தயார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஒப்பந்த கரம் நீட்டியவுடன் 1500 சஹாபாக்கள் ஏன் எதற்கு என்று கூட கேட்காமல் முன் வந்தார்கள். அவர்களை அல்லாஹ் திருக்குரானில் அந்த மரத்திற்கு அடியில் ஒப்பந்தம் செய்த அந்த தோழர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் பாராட்டி சொன்ன அந்த வகையினர்கள் மூன்றாவது வகையினர்கள். நான்காவது மக்கா வெற்றிக்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய மக்கள். இப்படி மார்க்க அறிஞர்கள் சஹாபாக்களை வகைப்படுத்துகிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணித்த ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாவற்றையும் தியாகம் செய்து முன்வந்த மக்கள் ஒரு சாரார். பத்ர் போர்க்களத்திற்கு பிறகு பத்ர் போர்க்களத்தில் பங்கெடுத்துக் கொண்ட உத்தம சஹாபாக்கள் இன்னொரு சாரார். மதீனா சென்ற பிறகு இஸ்லாம் வளர்ந்த பிறகு இஸ்லாத்திற்கு வந்த மக்களோடு உஹது போர்க்களத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள், அவர்கள் ஒரு சாரார். பைத்துர் ரில்வான் மரத்தடிக்கு கீழ் ஒப்பந்தம் செய்த சஹாபாக்கள் இன்னொரு சாரார். அதே போல மக்கா வெற்றிக்கு பிறகு நிறைய சஹாபாக்கள் நிறைய மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவினார்கள், அவர்களில் ஒரு சாரார். இனி மதீனாவை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் மக்காவில் ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக கடுமையாக தடுக்கப்பட்டார். அப்பொழுது மக்காவினுடைய புறநகர் பகுதி மினா, அரஃபா போன்ற புறநகர் பகுதிகளில் ஹஜ்ஜுக்கு வருகிற மக்களிடத்தில், அன்றைக்கு ஹஜ் என்று நினைத்து மக்கள் செய்கிற வணக்க வழிபாட்டுக்குரிய அந்த காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கூடாரம் கூடாரமாக மினாவில் அல்லாஹ்வுடைய ரசூல் மக்களை சந்திக்க செல்லுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்றைக்கு மக்கள் ஓடுவார்கள், குழப்பவாதி வந்து விட்டார். மக்காவுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி வியாபாரத்திற்காக வேண்டி செல்லுகிற மக்களிடத்திலெல்லாம் அவருடைய குடும்பத்தார்கள் இப்படி சொல்லி அனுப்புவார்கள், நீங்கள் மக்காவுக்கு செல்கிறீர்கள், அங்கே ஒரு மனிதர் தன்னை இறை தூதர் என்று பேசுகிறார், அவரோடு அமராதீர்கள், அவர் சூனியக்காரர், அவருடைய பேச்சிலே சூனியம் உண்டு, அவர் ஒரு குழப்பவாதி, நம்முடைய தெய்வங்களை எல்லாம் ஏசுகிறவர், அவரை அழைத்தால் நீங்கள் செல்லாதீர்கள் என்று சொல்லித்தான் அனுப்புவார்களாம். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒவ்வொரு மினாவினுடைய கூடாரத்திற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று, எனக்காக வேண்டி சிறிது நேரம் ஒதுக்குங்களேன், நான் அல்லாஹ்வுடைய ரசூல். மக்கள் ஏசுவார்கள், போயும் போயும் ஒரு அனாதையா இறைவனுடைய தூதராக இறைவன் தேர்வு செய்தான் என்று துரத்துவார்கள், ஏசுவார்கள், பேசுவார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்தால் திரும்ப நிற்பார்கள். இப்படியெல்லாம் மக்காவினுடைய ஆரம்ப காலகட்ட வரலாறு. அப்பொழுது மதீனாவிலே இருந்து ஒரு 6 நபித்தோழர்கள் அன்றைக்கு ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் கூடாரத்திலே இருந்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஒவ்வொரு கூடாரமாக ஏறி ஏறி இறங்குவதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் புறக்கணிக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை, ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள். அதில் ஒருவர் தான், 6 மனிதர்களில் ஒருவர் தான் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றில் முதல் முதலில் ஜும்மா நடத்திய ஒரு நபித்தோழர் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா நடத்துவதற்கு முன்னதாகவே நடத்திவிட்டார். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மக்காவில் ஜும்மா நடத்துவதற்கோ பெருநாள் தொழுகை நடத்துவதற்கோ கூட்டாக அமர்ந்து ஒரு நல்ல காரியங்களை செய்வதற்கோ அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மக்காவில் அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை மக்காவில். ஆனால் இந்த மதீனாவில், இந்த மினாவில் அந்த 6 தோழர்கள் அஸ்அதுடைய தலைமையிலே வந்திருந்தார்கள். நாம் அவரை அழைத்து என்னவென்று கேட்போமே, ஏன் மக்கள் எல்லாம் புறக்கணிக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்பட்டார். அமருங்கள், நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள்? நான் அல்லாஹ்வுடைய ரசூல். அப்படியா? அந்த அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்து உங்களை அனுப்பினான்? எனக்கு வேதத்தை தந்து அல்லாஹ் அனுப்பினான். அந்த வேதத்தினுடைய செய்திகள் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவ வழிபாடு கூடாது, ஏகத்துவம் மட்டும்தான் வேண்டும், அடிமையிடத்திலே நீதமாக நடக்க வேண்டும், பெண் குழந்தைகளை கொல்லுவது கூடாது, மதுபானம் ஹராம், விபச்சாரம் கூடாது, எல்லாம் சொன்னார்கள். 6 பேரும் தாமதம் இல்லாமல் உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த 6 சஹாபாக்கள் மதீனாவுக்கு சரித்திரம் எழுதிய சஹாபாக்கள். இந்த 6 பேரும் மதீனாவுக்கு சென்றால் வெறுமனே இருக்கவில்லை. 6 பேரும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்ட செய்தி, அவரை பார்த்த அந்த அற்புத சம்பவம் எல்லாம் மதீனாவிலே போய் தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய கோத்திரத்தார்கள், இப்படி எல்லோரிடத்திலும் எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி ஒரு 11 மனிதர்களை அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். நீங்களும் வாருங்களேன், மக்காவுக்கு செல்லுவோம், யாருக்கும் தெரியாமல் அவரை நீங்களும் சந்தித்து கேளுங்களேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க வந்த 11 சஹாபாக்கள் இரண்டாவது மதீனாவில் சரித்திரம் எழுதிய சஹாபாக்கள். அந்த 11 சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே வந்தார்கள், பேசினார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள். முதல் அகபா உடன்படிக்கை என்று சொல்லப்படும். இந்த 11 பேரும் திரும்ப மதீனாவுக்கு சென்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் இருப்பது மக்காவில், ஆரம்ப காலகட்டம். இந்த 11 பேரும் மீண்டும் மதீனாவுக்கு சென்று இஸ்லாத்தை மிக பவ்யமாக எல்லா இடங்களிலும் பரப்பி தன்னுடைய கோத்திரத்துடைய தலைவர்களுக்கெல்லாம் போய் எடுத்து சொல்லி, அதுதான் சாது பின் அபி வக்காஸ், அவர் மதீனத்து தோழர்களுக்கு ஒரு தலைவர். இப்படி எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி ஒரு 80 நபர்களை இந்த 11 பேர் உருவாக்கினார்கள். இந்த 80 நபர்களும் மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலே வந்து ரகசியமாக இரவு நேரத்தில் சந்தித்து நடந்த உரையாடல் தனிச்சம்பவம். அது அக்கபா இரண்டாவது உடன்படிக்கை. இப்பொழுது சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகளை இமாம்கள் வகைப்படுத்தும் பொழுது ஆரம்ப 10 சஹாபாக்கள் சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு நிகராக யாரும் கிடையாது. அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், ஆரம்பமாக இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.